கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் குடும்பங்கள் சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை மிகவும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். அந்த வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் ஒரு தாயக மந்திரம் என்றால் அதை போன்றுதான் இன்று தை பிறந்திருக்கின்றது. இன்று சிறந்த முறையிலே இன்று நாங்கள் எங்களுடைய அரசியல் முன்னெடுப்புகள், சரி எதிர்கால வேலை திட்டங்களை சிறப்பாக இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே நான் நாங்கள் அனைவரிடமும் கூறிக்கொள்வது என்னவென்றால், மிக விரைவில் எங்களுடைய சிவநேச சந்திரநாதன் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார். ஏனென்றால் இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்தின் படி, பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவை அந்த சட்டத்தின்படி கூடியது ஒரு வருடத்துக்கு மேல் ஒரு கைதியை வைத்திருக்க முடியாது. அவை இவ்வளவு காலம் அது இழுத்திருக்கின்றது என்றால் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய எதுவித குற்றச்சாட்டும் இல்லை. குற்றச்சாட்டை அவர்கள் நிரூபித்திருந்தால் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருப்பார்கள், ஆஜர்படுத்தியிருப்பார்கள். அவை இதிலிருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எதுவித குற்றமும் மற்ற அடிப்படையில் தடுத்து வைப்பை நீடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் இவ்விடத்தில் எங்களுடைய மதிப்புரிய ஜனாதிபதி அனுர அவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், யார் யாரெல்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்த நாட்டில் போராடினார்களோ அவர்களெல்லாம் கைது செய்வதன் ஊடாக தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுக் கொள்ளலாம் என்பது அரசாங்கத்தின் ஒரு தவறான சிந்தனையாக இருக்கின்றது. இந்த அனுர ஜனாதிபதி அவர்களும் பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடினார், நாங்கள் வரவேற்கின்றோம். ஆகவே இதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்றால் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஒரு காலமும் பயங்கரவாதத்தை விரும்பவில்லை. அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், தங்கள் குழந்தைகள் சிறந்த முறை வாழ வேண்டும், எங்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் விரும்பினார். அவர் அந்த அடிப்படையில் அந்த எண்ணக்கருவை இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நான் இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அந்த ஒரு வன்மத்தின் அடிப்படையில் தான் இன்று சிவநேச சந்திரநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். இன்று உண்மையிலே அன்று அவர் கைது செய்யப்பட்ட பொழுது உங்களுக்கு தெரியும், நிறைய எலி குஞ்சுகள் களுவாஞ்சி குடி மட்டக்களப்பு நகரெல்லாம் வெடிக்க குளிச்சாங்க. இப்ப இருக்காங்க. நாங்களும் கொடுத்துதான் போறோம் விரிவா. இந்த என்ன சொல்றாங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனா பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்த புள்ளியாருக்காக ஓடி கொடுக்குறாங்க. அப்ப இவர்களோட தேசிய உணர்வு எங்க இருக்கு பாருங்க. அப்ப தமிழ் சமூகத்தை நினைத்து பார்க்கணும். தாங்கள தாங்கள சுயநல அரசியலை தான் செய்து கொண்டிருக்கோம். இதை நீங்க விளையக்கணும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தமிழ் எம்பிக்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஒரு ஆள் தான் காரணம். யாரு? அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி அங்க உண்மையா பாராளுமன்றத்தில் தமிழ் இருக்கான்னு ஒன்றும் தெரியும். இந்த டாக்டர் அர்ச்சுனா ஒரு ஆள் தான் இன்றைக்கு பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழர்களாக இருக்கிறார். இன்றைக்கு அவர் ஜனாதிபதி எழுத்து கலைப்பார், அங்க இருக்கிற சிங்கள எம்பிக்களை எழுத்து கலைப்பார், அரசை எழுத்து கலைப்பார். இன்றைக்கு அவர் ஆக்கின ராங்கிலாம தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ராணுவம் அவங்களை விடுபட்டு கொண்டிருக்காங்க. கிளப்பில பாராளுமன்ற தேர்தல் வந்தா வருவாங்க வாக்குறுதியோட, மயிலத்தமடு வீட்டு தருவோம், எல்லா கையில புடிங்க அறிவோம், இப்படி நிறைய இதோட வருவாங்க. இப்ப என்ன அவங்க எல்லாம் இன்றைக்கு மூன்று பேர்த்து எல்லாம் நிக்கிறீங்க பாராளுமன்றத்துக்கு. உலகே இன்றைக்கு மயிலத்தமடு அடுத்த அங்கே சித்தாண்டி வந்தார் மக்கள் எல்லாம் ஓடி போய் வாக்களிச்சாங்க. மயிலத்தமடு வந்து நீங்க தெரியும் அவங்களுக்கு இதுவரை ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் கேட்டீங்களா மயிலத்தமடு அடுக்க சொல்லி? சரி, இப்ப நேற்று போன விடாம செய்த வாப்பீங்க. அங்க கிருஷ்ணா சொல்லிட்டாரு, காரம் எங்களுடைய இப்ப காரம் தான் சொல்லிருக்காரு.
அடுத்த மரணம் சொல்லுவார், அங்கே மாங்கனியும் சொல்லுவார். இதான் நடக்க போகுது. இருக்கிற ஒரு தமிழரசு கட்சி கலைக்கிறாரா வடிவ பாருங்க, ஒருவர் கலைக்க மாட்டார். அதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். அங்க அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி உண்மையிலே தமிழ் எம்பி ஒருவன் இருக்கான்றது தெரியாது பார்லமெண்டத்தில். இந்த யாராவது சிறந்த முறையில் பயன்படுத்துறாரு, அவரை விமர்சிப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், அர்ச்சுனா டாக்டர் ஒரு பைத்தியக்காரன், அர்ச்சுனா டாக்டர் ஒரு அறிவில்லை, அவர் எல்லாம் தெரிஞ்சு வச்சுதான் நடக்கிறார். ஏன்னா சில தமிழர்களுக்கு அப்படிதான் பதில் கொடுக்கணும். அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்காதா இருந்தாலும் சரி. ஏன்னா அதால இருந்தால் தெரிஞ்சாதான் அந்த பதிலை நான் கொடுக்குறான். வார்த்தை தவறிக்கிறார், வார்த்தை உங்களை பிழையா போகிறார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அவர் அப்படி கொடுத்தபடியே தான் இவங்களை அடக்கலாம், அல்லது இவரை வித்து போடுவான். எல்லாரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கதைச்சு கதைச்சு வித்து போடுவாங்க. அப்ப அதாவது வடிவ விளையாடி கொடுங்க. நீங்க கிழக்கு தமிழ் மக்களுக்கு என்று வரலாற்றிலே சரித்திரத்திலே முதல் முதல் தொடங்கப்பட்ட கட்சி வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். ஒரு கட்சியை போய் தொடங்கி கிழக்கு மக்கள். அப்ப அந்த கட்சியை நாம் வளர்த்தெடுக்கணும். அதுதான் நமக்கு அத்திவாரம். இன்னைக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அப்ப அதனூடாக எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு வரணும். அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவிக்கணும், பிரதேச உறுப்பினர்களை தெரிவிக்கணும். அவ்வாறு முற்படுகின்ற பொழுதுதான் பல மாற்றங்களை நாம் உருவாக்கலாம். அல்ல இந்த போலி தேசியவாதிகள் தான் இருப்பாங்க. சாணக்கியன் என்ன கூறுறாங்க? தமிழர் படை நடந்த இடத்தில் என்பிபியை வரவிட மாட்டார். அவரை லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன் கூறுறார். ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு கேர்னல், லெப்டினன்ட் கேர்னல். அப்ப தமிழர் படை போராட கண்டார் நீ. சரி, தமிழர் படையில போராடி எங்களை போராளிகள் மடியக்க நீ எங்க இருந்த சாணக்கியன்? சரி, எங்களுடைய போராளிகள் தாய்மார் சகோதரங்கள் சித்திரவதப்பட்டு படுகொலையப்படக்க நீ எங்க இருந்த? சரி, தப்பு தவறு நாட்டுக்கு வந்தாங்க. நாட்டுக்கு வந்த தமிழோட இருந்த நீ மைந்தோட இருந்து முதல் முதல் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியெல்லாம் தேர்தல்கள். அப்ப இதைத்தான் நாங்கள் படிக்க படிக்க. அப்ப இப்ப அவர் பெரிய தேசியவாதி உலகாடு, அவருக்கு பின்னால கொஞ்சம் பாடுகள் அந்த திருத்தறாங்க. இப்போ இவர் ரெண்டு வருவார் ரெண்டு கேட்கிறான். அப்ப இந்த ஆளுக்கு வரலாறு என்னதை சொன்னாலும் அந்த காலத்துல யுத்த காலத்திலிருந்து இந்த இந்த படுவாங்கிற பிரதேசத்துல நாங்க நடமாடக்க எங்களை போராட்டங்களை வரலாறு எழுதி வைத்தாள் ஒரு ஆள் தான் அரியேந்திரன் நம்பி அவர். இது எல்லாருக்கும் தெரியும். நாங்க ஒரு தனி பத்திரிகை நடத்தினாங்க அவர் தலைமை. அப்ப அவருக்கு வரலாறு வவுணதீவில கூட்டம் நடத்தினார்கள். வவுணதீவும் சுனாமியில கடுமையா பாதிக்கப்பட்டுச்சான். பார்த்துருப்பீங்க நீங்க. அதான் சொல்றேன், சுத்த உலக்கியம். சுனாமி எங்களை வவுணதீவுக்கு வந்த உங்களுக்கு சுனாமி எடுத்து நாவலடியில கல்லடியில கல்குடாவில பாறையில வவுணதீவு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கான். அது கூட புறவு மாறும் ஆத்துக்கார தண்ணி வந்தபடியா பாதிக்கிறாங்க, அதை சமாளிக்கிறாங்க. உலக அங்க ஹிஸ்புல்லா வந்து சிரிச்சு கொண்டிருக்கான் படிவா. ஏன்னா அவன் தெரியும் இவன் சுத்தம் மடையல். ஏன்னா அதாவது ஏற்கனவே சொன்னவன் தமிழ் அரசியல்வாதி அரசியல் படிக்கிறா எனக்கு பின்னால வந்து பயில தூக்கக்கூடாது. அது இவர்கள் தான் சொன்னவன் சரியா தான் சொல்லிருக்கான். உலக அப்ப யாழ்ப்பாணத்துல பார்ப்பீங்க, நீங்க டிசி மீட்டிங் நடத்த கேட்டும் சண்டை தூக்கிறதால. இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம். அதெல்லாம் சிறந்த முறையில் இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சு வரக்குள்ள ஒரு தடை வந்தது. இன்னைக்கு சந்திரகாந்தன் அவர்களை கைசியா விட்டிருந்தால் இன்றைக்கு பல நூற்றுக்கணக்கான பிரதேச உறுப்பினர்கள் நாங்கள் உருவாகிட்டோம். இன்றைக்கு திட்டமிட்ட அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு சதி.
ஆகவே இன்றைக்கு நாங்க பல தடைக்கல்களை பார்த்திருக்கோம். இந்த யுத்த காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் சரி, பல தடைகளை பார்த்திருக்கோம். அப்ப ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கலாம் மாத்துவோம். மிக விரைவில் நான் அடிக்க அந்த ஆலயம் முன்றல்ல, நிச்சயமாக சந்திரகாந்தன் விரைவாக வெளியில வருவார். ஆகவே நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாரும் ஒரு ஒரு வெடிக்கட்டோட வரீங்க.